வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing seven point five channel. உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா Kerala lottery guessing seven point five channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
இப்போ பாருங்கள், பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கெஸ்ஸிங் குரூப் இருக்குன்பா. கெஸ்ஸிங் குரூப் பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனலில் இருக்குது. டெலிகிராம் சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து மெயின் சேனலோட லிங்கு. உங்களுக்கு கெஸ்ஸிங் குரூப் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து முந்நூறுரூபா கட்டுற மாதிரி இருக்குன்பா. முந்நூறுரூபா கட்டினீங்க அப்படின்னா ஒரு மணி, ஆறு மணி, எட்டு மணி கேரளா அந்த நாலு ஷோவுக்கும் சேர்த்து முப்பது நாளைக்கு உங்களுக்கு கெஸ்ஸிங் கிடைக்கும். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க டெலிகிராம் சேனலில் மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்க நண்பா. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் மூலியமாக ஒரு ஆன்லைன் ஆப்பும் பார்த்தீங்கன்னா ரெஃபர் பண்ணிகிட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா த்ரீ சீட்டுக்கு வந்து நம்மளுக்கு ஈஸியாக தான் இருக்குது, ரேட்டும் கம்மியாக இருக்குது, வித்ட்ராவும் பண்ணிக்கலாம். ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் தான் அதில் கஸ்டமர் சர்வீஸ் இருக்குது, நீங்கள் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க நண்பா. இந்த ஆப் டவுன்லோட் பண்ணுறதுக்கான பண்ணுறதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். பார்த்து டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்க நண்பா. பிடிச்சிருந்தா யூஸ் பண்ணுங்கள், இல்லைனா வேணா விட்ருங்க, கட்டாயம் கிடையாது. இதில் பார்த்தீங்கன்னா பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஒரு மணிக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ஒம்பது ரெண்டு ஒன்று. இந்த ஒம்பது ரெண்டு ஒன்றுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சூப்பராகவே இன்றைக்கி ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுத்துருக்கலாம் நண்பா. ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்ட்லேயும் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. ரெண்டு ஒன்று சூப்பராக நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றியை கிடச்சிருக்கு. ஒம்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அதே போர்டில் திரும்ப வந்ததுனால ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு பாக்ஸ் வந்து நம்மளுக்கு வெற்றி எடுக்க வேண்டியது இன்றைக்கி ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். ஒம்பது ஒன்று அப்படின்றது ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். இங்கேயும் கொடுத்துருக்கோம் ஒம்பது ஒன்று, இங்கேயும் கொடுத்துருக்கோம். இந்த ஒம்பது ஒன்று பார்த்தீங்கன்னா ஏசி வந்து பாஸ் ஆகிருக்குன்பா, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. ஏசி வந்து பாஸ் ஆகிருக்கு, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. இதுக்கும் ஏசி பாஸ் ஆகிருக்கு. சூப்பராகவே நம்மளுக்கு ரெண்டு போர்டு வந்து வெற்றி கிடச்சிருக்கு. ஏசியில் ரெண்டு செட்டில் வெற்றி கிடச்சிருக்கு. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கெஸ்ஸிங் குரூப்பில் பார்த்தீங்கன்னா நான் ஒம்பது ரெண்டு ஒன்று அப்படின்றது கொடுத்துருந்தேன். பாக்ஸாக கொடுக்கல, மூணையும் தனித்தனியாக பிரித்து கொடுத்துருந்தேன். நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருந்தது. ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம் பாக்ஸ் மாதிரி. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா ஒம்பது ஒன்று கொடுத்துருக்கோம், இதில் ரெண்டு ஒன்று கொடுத்துருக்கோம், இதில் ஒம்பது ஒன்று கொடுத்துருக்கோம். ஸ்ட்ராங்காகவும் பார்த்தீங்கன்னா அந்த ஒம்பது ஒன்றை வந்து கொடுத்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ஏசி வந்து கனெக்ட் ஆகுது, இதுலேயும் ஏசி வந்து கனெக்ட் ஆகுது. ரெண்டு ஒன்று பார்த்தீங்கன்னா பிசி கனெக்ட் ஆகுது, இதுலேயும் ஏசி கனெக்ட் ஆகுது. ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம் நண்பா. மூணு பாக்ஸை பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். இது ரெண்டும் ஒரே போர்டில் கொடுத்ததுனால நம்மளுக்கு ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு.
மெயினாக ஆல் போர்டு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒம்பதாம் நம்பர் உள்ள வந்து ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. இன்றைக்கி ஒரு மணியை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்குன்பா. ஒரு ஒரு மாசான வெற்றின்னு தான் சொல்லலாம். ரெண்டு போர்டு வந்து நம்மளுக்கு ரெண்டு போர்டு கரெக்டாக வெற்றி கிடச்சிருக்கு. அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு செட்லேயும் நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக கொடுத்த செட்லேயும் வெற்றி கிடச்சிருக்கு. பாக்ஸில் ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். ஸ்ட்ராங்காக கொடுத்ததுலேயும் ரெண்டு நம்பர் கனெக்ட் ஆகிருக்கு நம்ம சொன்ன மாதிரி. அதே மாதிரி ஆல் போர்டும் நம்மளுக்கு வெற்றியை கொடுத்துருக்குன்பா. ரொம்ப சூப்பராக அற்புதமான வெற்றி கிடச்சிருக்கு. நாலு ஒம்பது அஞ்சு ஆறு மணிக்கு பார்த்தீங்கன்னா நாலு ஒம்பது அஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் ஏ போர்டில் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. ஒம்பதாம் நம்பர் கிடச்சிருக்கு, ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். அஞ்சாம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல. நாலு ஒம்பது நம்ம வந்து சேர்த்து கொடுக்கல. இந்த நாலு ஒம்பது பார்த்தீங்கன்னா ரெண்டு பாக்ஸில் வந்து சேர்த்து கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நாலு ஒம்பது ஏபி வந்து கனெக்ட் ஆகிருக்குன்பா. ஏபி வந்து ரெண்டு நம்பரில் கனெக்ட் ஆகிருக்கு. ஒரு அஞ்சாம் நம்பர் ட்ரிக்கில் கிடச்சிருந்ததுன்னா ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுத்துருக்கலாம். இந்த ஆல் போர்ட்லேருந்து மூணோ எட்டோ ஏதோ ஒன்று உள்ளே வந்திருந்தது அப்படின்னா நம்மளுக்கு ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி கிடச்சிருக்கும். ஆல் போர்டும் வெற்றி கிடச்சிருக்கும். நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்குன்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழு ஆறு ஏழு. இந்த ஏழு ஆறு ஏழுக்கு பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் ஏழாம் நம்பர் ரெண்டு நம்பரும் கிடச்சிருக்கு. ஆனால் நம்ம கொடுத்த ரெண்டு நம்பருமே போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்குது. ஆறு ஏழு இங்கே கொடுத்துருக்கோம், அதே இது ஸ்ட்ராங்காகவும் கொடுத்துருக்கோன்பா. இந்த ஆறு ஏழை ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிசி வந்து வெற்றி கிடச்சிருக்குன்பா. ரெண்டு போ ரெண்டு செட்டில் பார்த்தீங்கன்னா பிசி வந்து நம்மளுக்கு ரொம்பவே சூப்பராக வந்து வெற்றி கிடச்சிருக்குன்பா. ஏழு ஆறு அப்படின்னு மாற்றி வச்சுருந்தீங்கனாலும் ரொம்ப சூப்பராக நம்மளுக்கு ஏபி வந்து வெற்றி கிடச்சிருக்கும். ரெண்டு செட்லேயும் நம்மளுக்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாக்ஸ் பாக்ஸில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆறு ஏழு மூணு நம்மளுக்கு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்கோம். ஆறு ஏழு ரெண்டு அப்படின்னு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்கோம். ஆறு ஏழு மூணுன்றதை ஸ்ட்ராங்காகவும் கொடுத்துருக்கோம். இது நீங்கள் எப்படி வேணாலும் மாற்றி வச்சுக்கலாம். ஏபியாக இருக்கட்டும், பிசியாக இருக்கட்டும், எதில் வேணாலும் கனெக்ட் ஆகும். மெயினாக ஆல் போர்டு ஆல் போர்டை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெண்டில் ஒரு நம்பரை ட்ரை பண்ணியிருந்தீங்கனாலும் சரி, ரெண்டு நம்பரை ட்ரை பண்ணியிருந்தீங்கனாலும் சரி, ரெண்டு நம்பருமே உள்ளரிக்கை வந்து ஒரு ஃபுல் பாக்ஸ் மாதிரி வெற்றி கொடுத்துருக்குன்பா. ரெண்டு நம்பரும் பாஸ் ஆகிருக்கு, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான வெற்றின்பா. இந்த ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பரையும் ட்ரை பண்ணியிருந்தீங்கனாலும் எல்லாமே காசு வந்திருக்கும் உங்களுக்கு. சூப்பராகவே வெற்றி கிடச்சிருக்கு. ரெண்டு செட்லேயும் எட்டு மணிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாசான வெற்றின்னு தான் சொல்லலாம். ரெண்டு செட்லேயும் ஸ்ட்ராங்கான கொடுத்ததுல நம்மளுக்கு வெற்றி கிடச்சிருக்கு. இங்கே ஆல் போர்ட்லேயும் ரெண்டு நம்பருமே உள்ளரிக்கு வந்து நல்ல ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்கு. அதே மாதிரி டபுள்ஸில் எதிர்பார்த்ததில் ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எட்டு மணிக்கு வந்து பாஸ் ஆயிருக்குன்பா. எட்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்கு. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்குன்பா. ஒரு அற்புதமான வெற்றி. நாளைக்கும் தொடர்ந்து இதே கெஸிங்கில் கிடச்சது தான் ஷேர் பண்ணியிருக்கேன். பார்க்கலான்பா எப்படி வருது வருதுன்றதை. சரி ஓகே, பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஒரு மணிக்கான டெய்லி லாட்ரிக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு நாலு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு ஒன்று, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு ஒம்பது. நம்மளுக்கு ஒரு நம்பராச்சும் உள்ள வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏபிபி சிஎஸ்சிக்கான கெஸிங் நம்பரை கொடுக்குறேன் பாருங்கள். எட்டு ஆறு எட்டு ஏழு நாலு ஆறு நாலு ஏழு ஆறு ஏழு நாலு ஒம்பது. இதில் ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா நாலு ஆறு நாலு ஏழு. உங்களுக்கும் ஸ்ட்ராங்னு பட்டதுனால் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கன்பா.
அடுத்து பாருங்கள், பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் எட்டு ஆறு ஏழு, எட்டு ஆறு ஒம்பது, எட்டு ஒன்று ஏழு, எட்டு ஒன்று ஒம்பது, நாலு ஆறு ஏழு, நாலு ஒன்று ஒம்பது. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா நாலு ஆறு ஏழு, நாலு ஒன்று ஒம்பது. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு நம்பராச்சும் கனெக்ட் ஆகி வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு நாலு, எட்டு நாலுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டில் ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு மணி. ஆறு மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று மூணு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ அஞ்சு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒம்பது நாலு. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் ஒன்று ஜீரோ ஒன்று அஞ்சு மூணு ஜீரோ மூணு அஞ்சு மூணு ஒம்பது மூணு நாலு. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஜீரோ ஒன்று அஞ்சு. உங்களுக்கும் ஸ்ட்ராங்னு பட்டதுனால் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஜீரோ ஒம்பது, ஒன்று ஜீரோ நாலு, ஒன்று அஞ்சு ஒம்பது, ஒன்று அஞ்சு நாலு, மூணு ஜீரோ ஒம்பது, மூணு அஞ்சு நாலு. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஜீரோ ஒம்பது மூணு அஞ்சு நாலு. உங்களுக்கும் ஸ்ட்ராங்னு பட்டதுனால் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு நம்பராச்சும் கனெக்ட் ஆகி வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு அஞ்சு, மூணு அஞ்சுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு மணி. எட்டு மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஒம்பது ஆறு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ரெண்டு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு நாலு. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் அஞ்சு எட்டு அஞ்சு நாலு ஆறு எட்டு ஆறு நாலு அஞ் ஆறு அஞ்சு ரெண்டு எட்டு. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு நாலு ஆறு எட்டு. உங்களுக்கும் ஸ்ட்ராங்னு பட்டதுனால் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கன்பா. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒம்பது அஞ்சு எட்டு, ஒம்பது அஞ்சு நாலு, ஒம்பது ரெண்டு எட்டு, ஒம்பது ரெ ரெண்டு நாலு, ஆறு அஞ்சு எட்டு, ஆறு ரெண்டு நாலு. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா ஆறு அஞ்சு எட்டு, ஆறு ரெண்டு நாலு. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு நம்பராச்சும் கனெக்ட் ஆகி வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற பா பாக்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு நாலு, எட்டு நாலுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு டபுள்ஸில் இருக்கான வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா எட்டு எட்டு நாலு நாலு மூணு மூணு அஞ்சு அஞ்சு அப்படின்னு டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற டபுள்ஸ் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாச்சும் ஒரு ஷோக்கு வரும் அப்படின்ற மாதிரி ஸ்ட்ராங்காக தோணுச்சுனால். சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.